அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிரக பெயர்ச்சிகள் மூலமாக நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் திடீர் மாற்றங்கள் உண்டாகிறதோ அவங்க அதிர்ஷ்டக்காரர்களாக மாறுவதும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த வகையில் அந்த முருகப்பெருமானுடைய அருளால் சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடித்திருந்தா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் அடிமேலே அடி விழுகுது, நான் நிறைய கஷ்டத்தில் இருந்து வந்திருக்கேன், மீண்டும் மீண்டும் எனக்கு ஒரு கடன் பிரச்சனையாகட்டும் அல்லது வருமான பிரச்சனை எல்லாத்துலேயுமே எனக்கு சங்கடங்களை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். சரி, நாம் இப்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், துணிச்சலோடு நீங்கள் எந்த ஒரு செயலையுமே மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்டு வியாபாரத்தில் முதலீடு செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தேடி அலைந்த வரன் கூட கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவு கூட கிடைக்கும். தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. புதிய தொழில்களில் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு. நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. ஆடை அணி அணிகலன்களை மட்டும் இல்லாமல் நகைகளாகவும் வாங்குவீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தாராளமாக எந்த ஒரு விஷயமுமே வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி என பார்க்கலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் இந்த வேலை எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. சிக்கலான காரியங்களை புத்திசாலித்தனத்தால் வெற்றிகரமாக முடிக்க போறீங்க. உத்தியோக உயர்வு கண்டிப்பாக உண்டாகலாம். மேலும் தந்தையர் உடல்நிலையில சற்று அக்கறை காட்டுவது உங்களுக்கு நல்லது. வாகனங்களில் போகும்போது சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் என பார்க்கும்போது புதிய வீடு வாங்குவதற்கான சிந்தனை உங்களுக்குள்ள கண்டிப்பாக உண்டாகும். வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வேலையில இறங்குவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நீண்ட தூர பயணங்கள்ல அதிகமான செலவு செய்வீங்க. எனவே கவனம் தேவை.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக நீங்கி போகும். இது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான விஷயங்களை தரப்போறாரு. மரியாதை குறைவு உண்டாவதால மனக்கவலை அதிகரிக்கிறதா நீங்கள் யோசிப்பீங்க. அதையெல்லாம் எதையும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. மனைவி உங்களுக்கு ஏருக்கு மாறாக நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கவனமாயிருங்க. இது மட்டும் இல்லாமல் முயற்சிகளால் முட்டுக்கட்டைகளை தகர்த்து எறியக்கூடியவர்களாக இருப்பீங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த அனுகூலம் அடைவாங்க. குழந்தை இல்லாத வீட்டில் மழலை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். திருமணத்தில் ஏற்பட்ட சிக்கலை வெற்றிகரமாக தீர்ப்பீங்கன்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீங்க. தொழில் துறையில் வேகம் எடுத்தாலும் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் எந்த காரணத்தை கொண்டும் கோபத்தை காட்டாதீங்க அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை என்றால் உங்களுக்கு அவமானம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கவனமாக இருங்க. சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் அமைதியாக இருக்கிறதே நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை அனைத்துமே சிறப்பாக செய்யக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. மங்கள நிகழ்ச்சிக்கு தடை இல்லாமல் நடக்கும். ஆடம்பரமான விருந்து உபசரிப்புகளில் கலந்து கொள்வீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதையுமே யோசித்து செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போது நீங்கள் எதிலுமே குழப்பம் அடையாமல் தைரியமாக இருந்தால் மட்டுமே போதுமானது. பிள்ளைகளுடைய கல்வி என்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்குது என்றே சொல்லலாம்.
என்றே சொல்லலாம்.
அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. அதாவது உங்களுக்கு திருமண முயற்சிகள் சாதகமான பலனையே கொடுக்க போகுது. உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கும். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் அமோகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை நீங்கள் ஒரு கண் வைத்துட்டு இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. அதே போல் உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக அது ரொம்ப சிறப்பாக நடக்கும். நீங்கள் தொழிலையும் விரிவுபடுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில்துறையில் சாதனை படைக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் பார்க்குறவங்க உற்சாகமாக இருப்பாங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து கூட பணவரவு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் ப உங்களுக்கு கேது பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் அரசாங்க வேலை உங்களுக்கு துரிதமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையோடு இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே கொடுக்குங்க. எதிலுமே நீங்கள் வேகமாக செயலாற்ற வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணத்தை கொடுக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகனங்களால் செலவு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே வச்சுட்ருக்க வாகனமாக கூட இருந்தாலும் அதில் அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை, செலவு அப்படின்னு உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கி போகும். நெருக்கடியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உதவியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் அதாவது சந்தர்ப்பங்களில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. எந்த காரியங்களில் ஈடுபட்டாலுமே மன தடுமாற்றம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு இழுபறியான நிலையில காணப்படலாம். வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு இவையெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களிடமிருந்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம். கணவன் மனைவி அனுசரித்து போறது ரொம்பவே சிறப்பு. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகலாம். எச்சரிக்கையாக நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாம எதையுமே செய்வது ரொம்பவே நல்லது. தேவையான உதவிகள் கிடைக்கிறதுல கூட உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். வீண் அலைச்சல் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கவன கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிக்கிறது நன்மையை கொடுக்கும். சக மாணவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப சிறப்புங்க. சரி, மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்வது உங்களுக்கு நல்லது. புதிய வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த வாரம் பிள்ளைகள் பிள்ளைகள் நீ நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை கொடுக்கும். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் கண்டிப்பாக உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சி செய்து முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே போல் உங்களுக்கு உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரிடலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியும். தேவையற்ற கவலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதை விட்டு விலகுவாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த நாட்களில் பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவரை வணங்கி வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அமைதி தருவதோடு மட்டும் இல்லாமல் மிக பெரும் நம்பிக்கையை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும் பைரவ வழிபாடு. சாதாரணமாகவே பைரவரை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எப்போதுமே தைரியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுக்கு பலன்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நிலையில மாற்றங்கள் இருந்து கொண்டே தாங்க இருக்கு. அந்த வகையில இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமா இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது, அதுக்கான ப மாற்றங்கள்லாம் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத தெளிவான ஒரு விளக்கத்தோடு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். உங்களுக்கும் ஆன்மீக தகவல்கள் வேணும் அப்படின்னா வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே.